பாட்டி பாட்டி, நம்ம இந்த வீடு ஃபுல்லாவே எடுத்துக்கிட்டா என்ன? அவங்க எல்லாரையும் வேற வீட்டுக்கு நம்ம மாத்தி விட்டுட்டா என்ன பாட்டி?
ஆமாம்மா, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. இரு, நான் போய் என் பையன்கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க.
ஏண்டி ஏன் இப்படி கத்திட்டு வர்ற? என்ன ஆச்சு?
உங்கள் அம்மா நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு இன்னொரு வீட்டில் போய் நம்மளை வைக்க போகிறாங்களாமா.
டேய் மகனே ராஜு, இங்கே பாருடா, எனக்கு ஆஃபீஸ் வைக்கணும். அதுக்காக இந்த எல்லா வீடையும் மொத்தமாக ஒரே வீடாக ஆக்கலான் இருக்கேன். நீ உன் பொண்டாட்டி என் பேரன் எல்லாம் இன்னொரு வீட்டுக்கு உங்களை மாற்றுறேன். நீங்கள் அங்கே இருக்கிறீங்களாடா? எனக்கு இந்த வீட்டை கொஞ்சம் கொடுத்துருங்கடா.
சரிம்மா, நீ சொன்னா சரியாதான் இருக்கும். நீ எந்த வீடுன்னு சொல்லு, நாங்க கிளம்புறோம்.
பரவாயில்லங்க, உங்கள் அம்மா என்னதான் அப்பப்போ உயிரை வாங்கினாலும் நமக்கு நல்ல வீடாக தான் பார்த்து கொடுத்துருக்காங்க. சரி ஓகே வாங்க.
ஆ வந்தாச்சாம்மா. இங்கே பாரும்மா, சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோம்மா. இங்கே 10 வீடு இருக்குது. இங்கே வேலை பார்க்குற வேலைக்கார அம்மா, அப்புறம் மெயின்டெனன்ஸு, அடுத்து செக்யூரிட்டி, இது எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். லைட்டு போடுறது வைக்கிறது எல்லாம் பார்த்துக்கணுமா. சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாதத்துக்கு ஒருக்கா அசோசியேஷன் மீட்டிங் வச்சு அவங்களோட குறைகள் எல்லாம் கேளுங்க, அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி விடுங்க. அப்புறம் வாடகை எல்லாம் ஒழுங்காக வாங்கி அம்மாட்ட கொடுத்துருங்க. இதுதான் உங்கள் 2 பேர் வேலையும்.
இதோ பாருங்கங்க, உங்கள் அம்மா வந்து நமக்கு புதுசாக வீடு கொடுக்குதுன்னு பார்த்தா நம்மளை வேலைக்குன்னு வச்சுருக்குது. சரி பார்ப்போம், வீடு நல்லா இருக்குது. இந்த மாதம் எக்ஸ்ட்ரா மட்டும் உங்கள் அம்மா சம்பளம் எதுவும் தரல, அப்புறம் இருக்கு உங்கள் அம்மாவுக்கு.
அங்கிள் அங்கிள், எனக்கு என்ன வேலை அங்கிள்?
இங்கே பாருப்பா, உனக்கா அங்கே இருக்க பத்தியா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா. அங்கே எல்லா குட்டி பிள்ளைகளும் விளையாடட்டும். ஏதாவது பிள்ளைகள் வெளியே வந்துச்சுன்னு வை, அந்த பிள்ளைய பிடிச்சி திரும்ப அதே இடத்துல கொண்டு போய் விட்டு விளையாட விடு. இதுதான் உன் வேலை.
ஓகே அங்கிள், எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு.
இங்க பாரு விஜி, அப்பார்ட்மெண்ட் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சான். அசோசியேஷன் மீட்டிங் நாளைக்கு வைக்கலாம்னு இருக்கேன். வா என்னன்னு போய் கேட்போம்.
ஆ சரிங்க, நம்ம போய் என்னன்னு பார்ப்போம்.
இங்க பாருங்க ராஜு, அப்பார்ட்மெண்ட்ல நைட்டு ஒரே சத்தமா இருக்கு. ஆ ஊ ஆ ஊன்னு சத்தமா இருக்கு. நைட்டு வெளியே வர்றதுக்கே பயமா இருக்கு. அது என்னன்னு பார்த்து சரி பண்ணுங்க. இங்க பாருங்க, செக்யூரிட்டிலாம் வேலையை விட்டு நின்னே போயிட்டாங்க. நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் என்னன்னு பார்க்க மாட்டீங்களா?
ஆமா அம்மா, அப்பார்ட்மெண்ட்ல ஒரே பிரச்சனை ஆயிடுச்சுமா. நைட்லாம் ஏதோ சத்தமா வருதுன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. செக்யூரிட்டி எல்லாம் வேலையை விட்டு நின்னுட்டாங்கம்மா. அது என்னன்னு பார்க்கணுமேம்மா.
டேய், அப்பார்ட்மெண்ட் 1000 பிரச்சனை இருக்கும்டா. நீ அசோசியேஷன் லீடரு, நீ தானடா என்னன்னு பார்க்கணும். இதை போய் என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. ஆ அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்டா. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு 15,000 தாரேன், கூட 5,000 ரூபா தாரேன்டா. ஏன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீயும் உன் பொண்டாட்டியும். அதுக்காக உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லிடுடா.
சரிம்மா, இதை நான் சொல்லிடுறேன். விஜி, அம்மா நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க விஜி. அது மாதிரி கூட 5000 ரூபாய் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது யார் இப்படி செய்யறா, அந்த சத்தம் எப்படி வருதுன்னு கண்டுபிடிக்கணுமே. சரி யோசிப்போம்.
அப்பா அம்மா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ரவுண்ட்ஸ் போய் என்னன்னு பார்ப்போம்.
இங்க பாரு ராமு, இவங்க இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட் பக்கத்துல கட்டினாலும் நம்ம வீட்டுக்கு தண்ணியே வர மாட்டுக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் காலி பண்ணணும்டா, அப்பதானே நம்மளுக்கு தண்ணி வரும்.
ஆமாண்டா சோமு, நீ சொல்கிறது சரிதான். டெய்லி நம்ம வந்து வந்து இது மாதிரி சத்தம் போட்டுட்டு அதை மாதிரி ரெண்டு கதவை தட்டி விட்டுட்டு போகணும்டா. டேய் அங்கே பாருடா, ஏதோ ஒரு குட்டி பிசாசு வருது. சரிடா, இன்றைக்கி நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், நம்ம கிளம்பிடுவோம்டா.
ராஜு, நேத்து எந்த சத்தமுமே வரல ராஜு.
அப்படியா, நேத்து சத்தம் வரலையா?
அப்பப்பா நான் நேத்து ரவுண்ட்ஸ் போனேன்ப்பா, அதான் சத்தம் வரல.
ஓஹோ, அப்போ ரவுண்ட்ஸ் போனால் எந்த சத்தமும் வர்றது இல்லையா? சரிங்க, இன்னைக்கு நம்மளும் போவோம். நம்ம 3 பேரும் இன்னைக்கு போயிட்டு அது என்ன சத்தம் வருதா இல்லையா என்ன ஏதுன்னு பார்ப்போம் வாங்க.
ஐயா, நீங்கள் தான் இங்கே மந்திரவாதியா? நாங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நேற்று நைட்டு போய் கொஞ்சம் வேலை இருக்குன்னு போனோம். அங்கே ஒரு குட்டி பிசாசு வந்துச்சு. அதான் சரி உங்கள்கிட்ட அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தோம் ஐயா.
இங்க பாருப்பா, இந்த ஏரியாவே என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மொத்தமே 3 பேய் தான் இருக்கு. அது இங்க கிடையவே கிடையாது. உன்னை எவனோ நல்லா ஏமாத்தி இருக்கான்.
ஓ அப்படியா செய்தி? இன்னைக்கு வரட்டும், என்னன்னு பாத்துருவோம்டா.